Last time Udhayanidhi Stalin
मंद बुद्धि बालक है, मंद बुद्धि बालक जो
அறிவு வளராத பையன் அப்படிங்கிற, அறிவு வளராத பையன் அப்படிங்கிற.
இதில் என்ன அப்படின்னா, பாஜக தேசிய செயலாளர் தருண் சுக் என்ன சொல்றாருன்னா, மந்த புத்தி பாலகே அப்படின்றாரு. மந்த புத்தின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான். ஆனால் இதை அப்படியே விட்டுடாம அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, அறிவு வளராத பையன் அப்படின்றாரு. உதயநிதியை பற்றி எங்கே எது கிடைச்சாலும் வச்சு செய்யறதில்ல, தரமாக வச்சு செய்யறதில்ல அண்ணாமலை அடிச்சுக்க ஆளே இல்லைப்பா. ஏன் அப்படின்னா, இளைஞர்கள் மத்தியில் அடுத்த இளம் தலைவர்கள் யார் அப்படின்னா, யார் யாருக்கு போட்டி அப்படின்னு பார்க்குறாங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்களா, விஜய் அவர்களா, உதயநிதி அவர்களா அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணுறாங்க. இந்த 3 பேரில் அதிகம் படித்தது யார், வயசு யாருக்கு கம்மி, அறிவால், தன்னுடைய ஆற்றலால், தன்னுடைய வேலையினால், அவரோட நன்னடத்தையினால், அவரோட தைரியத்தினால, உண்மை பேசுறதுனால, உண்மையை மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கறதுல இந்த 3 பேரில் யார் உயர்ந்தவர்ன்றது நமக்கு தெரியும். அது அண்ணாமலை அவர்கள் தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம், அண்ணாமலை அவர்களை தேசிய பாஜக வந்து ஓரம் கட்டுகிறது அப்படின்னு சொல்லி சிலர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இல்லை அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு பதவி கொடுக்காத ஒரு காரணத்தினால அண்ணாமலை அவர்களை ஓரம் கட்டுகிறது அப்படின்னு சொல்லி சிலர்லாம் வந்து சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, அண்ணாமலையை மதிக்கலை அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் உண்மை கிடையாது. அண்ணாமலை அவர்களை தேசிய பாஜகவும் கொண்டாடுகிறது, மக்கள் நாமளும் கொண்டாடிட்டு இருக்கோம். தமிழக மக்கள் மட்டும் இல்லை, டெல்லி வரைக்குமே அண்ணாமலை அவர்களோட புகழ் பரவி இருக்கு, கொண்டாடிட்டு இருக்கு. ஏங்க, உலகம் முழுக்க கொண்டாடிட்டு இருக்குங்க. சிங்கப்பூர் போகட்டும், அமெரிக்கா போகட்டும், லண்டன் போகட்டும், எங்கே போனாலும் அண்ணாமலை அவர்களை தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்தில் அண்ணாமலை அவர்களை மதிக்கலை, ஓரங்கட்டுறாங்க, அண்ணாமலை அவர்களுக்கு தேசிய தலைமையில் செல்வாக்கு இல்லை அப்படின்றதெல்லாம் பொய். இதில் அண்ணாமலை அவர்களே சொல்லியிருந்தார், பதவியெல்லாம் எனக்கு வெங்காயம் மாதிரி, எனக்கு பதவி தேவையில்லை, இப்போதான் நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு கூட சொல்லியிருந்தார். முன்னாடி பதவியில் இருக்கும்போதே சொல்லியிருந்தார், பதவி ஒரு வெங்காயம் போன்றது அப்படின்ட்டு இருந்தார். இப்போவும் அது சொல்லிட்டு இருக்காரு. இதில் குறிப்பாக பாஜகவினரும் தமிழக மக்களும் என்ன சொன்னாங்கன்னா, கர்நாடக சிங்கம் இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த திமுக செய்யக்கூடிய ஊழல் பித்தலாட்டம் எல்லாமே நமக்கு தெரிய வருகிறது. இவரை மாதிரி உண்மையை ஆணித்தனமாக நம்மக்கிட்ட வந்து சேர்க்கறதுல வேற யாரும் இல்லை. அதனால இவரை வந்து மத்திய அமைச்சராக்கிடக்கூடாது. தமிழகத்தில் இவருடைய செயலும் அரசியலும் இங்க தேவை, கொண்டுட்டு போயிடக்கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்க. அதே மாதிரி மத்திய பாஜகவானது இவருக்கு அமைச்சர் பதவியோ அல்லது தேசிய பொறுப்போ இன்ன வரைக்கும் கொடுக்கல. இவரும் அதை எதிர்பார்க்காம தான் இருந்துட்டு இருக்காரு. இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு பதவி கொடுக்காத ஒரே காரணத்தினால பாஜக ஓரங்கட்டுகிறது, ஒதுக்குகிறது, மூத்த தலைவர்கள்லாம் இவரை ஒதுக்குறாங்க அப்படின்னா இந்த விவகாரத்தில் நான் ஒன்று கேட்கணுங்க. தமிழிசை அவர்களுக்கு ஆளுநர் பதவி கொடுக்கும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க? தமிழிசை அவர்களை ஓரங்கட்டுவதற்காக அவருக்கு ஆளுநர் பதவி கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா? அதற்கு பிறகு கச் ராஜா அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கல. அப்போ என்ன சொன்னாங்க? ஹச் ராஜா அவர்களை ஓரங்கட்டுகிறது, ஆளுநர் பதவி கொடுக்கப்பட போவதாக செய்திகள் வந்தப்போ என்ன சொன்னாங்க? ஆளுநர் பதவி கொடுத்து ஹச் ராஜா அவர்களை அரசியலிலிருந்து ஓரங்கட்ட பார்க்கிறது. பொன்னார் அவர்களுக்கு பதவி கொடுக்காததுனால என்ன சொல்றாங்க? பொன்னார் அவர்களை ஓரங்கட்டுகிறது. மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல்முருகன் அவர்களுக்கே மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவரை தமிழக அரசியலிருந்து ஓரங்கட்டுவதற்காக அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் கூடுதலாக என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை ஓரங்கட்டி நயினார் அவர்களை கொண்டு வந்ததா சொல்றாங்களே. முன்பு நயினார் அவர்களுக்கு என்ன சொன்னாங்க? இவருக்கு மாநில தலைவர் பதவின்றது எப்போ கொடுத்துருக்கணும் அப்படின்னா, எல்முருகன் அவர்களுக்கு முன்பாகவே அவருக்கு மாநில தலைவர் பதவி கொடுக்க வேண்டியது. தமிழிசை அவர்களின் பதவி காலத்திற்கு பின்பாகவும் எல்முருகன் அவர்களின் பதவி காலத்திற்கு முன்பாகவும் ஒரு கேப் இருந்தது. அந்த சமயத்தில் பாஜக மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் என்ன பேசப்பட்டதுன்னா, நயினார் அவர்கள் தான் அடுத்த தலைவராக வரப்போகிறார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது எல்முருகன் அவர்களை மத்திய பாஜகவானது தமிழக பாஜக தலைவராக அறிவித்தது. அப்போ என்ன சொன்னாங்க? நயினார் அவர்களை பாஜக ஓரங்கட்டுதுன்னாங்க. இப்போ அவரை மாநில தலைவர் ஆக்குனா அண்ணாமலை அவர்களை பாஜக ஓரங்கட்டுதுன்றாங்க. இதுதான் இது கட்சியோட முடிவு, கட்சியோட கொள்கை. இதுதான் ஒரு தலைவர் பதவின்றது 3 வருடம், இல்லைன்னா ஒரு கூடுதலாக ஒரு முறை, இல்லை கூடுதல் ஒரு முறை. இப்போ ஜேபி நட்டா அவர்கள் இருந்த மாதிரியும் தமிழிசை அவர்கள் இருந்த மாதிரியும் கூடுதலாக ஒரு முறையோ 2 முறையோ கொடுப்பது உண்டு. அது ஏன் அண்ணாமலைக்கு கொடுக்கல அப்படின்றது தெரியல. ஆனால் தமிழக மக்கள் எப்படி அப்படின்னா, அவர்களுக்கு ஒரு தலைவர், ஒரு ஐக்கான் தேவைப்படுவார். இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படின்றதை விட விஜய் கட்சி அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க கொண்டாடுவதற்கு, அதாவது பாஜகன்றதை விட மோடி அவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மத்திய அரசாங்கம் கொடுத்த காசை இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மோடி அவர்கள் பணம், மோடி அவர்கள் வீடு, மோடி திட்டம், இந்த மாதிரி ஒரு தலைவரை தான் நம்ம கொண்டாடி நமக்கு பழக்கம் இல்லையா? அதே மாதிரி தான் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் வரை அதிமுகன்றதை விட எம்ஜிஆர் கட்சி, ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை அதிமுக என்பதை விட ரெட்டலை என்பதை விட ஜெயலலிதா அவர்கள் அம்மா அவர்கள் அப்படின்ற வார்த்தை தான் எல்லா இடத்துலையும் இருந்தது. அவங்க அம்மா அவர்களை தான் தூக்கி கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ கூட திமுக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கருணாநிதி அவர்கள் பேரை கொண்டுட்டு போறது, ஸ்டாலின் அவர்கள் பேரை கொண்டுட்டு போறது, உதயநிதி அவர்களை முன்னிறுத்துவதற்கான காரணமே இவர்கள் வந்து தமிழக மக்கள் நாம எல்லாமே கொள்கையை கொண்டாடுவதை விட, சித்தாந்தத்தை கொண்டாடுவதை விட தலைவர்களை தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோன்றது நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா இதுவரை வந்த வரலாறு அப்படிதான் சொல்லுது, இப்பவும் அப்படிதான். அதனால தான் அண்ணாமலை அவர்களையும் மக்கள்லாம் எதிர்பார்க்குறாங்க, அவரை வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரிலாம் தமிழகத்தில் ஒரு வரலாறு இருக்கிறதுனால பாஜகவிற்கு இதுவே பெரிய சிரமமாகவும் சிக்கலாகவும் மாறி போச்சு. அண்ணாமலை அவர்களை தமிழக மக்கள்லாம் பாஜகவின் அடையாளமாக, மோடி அவர்களை எப்படி பாஜகவின் அடையாளமாக பார்க்கிறார்களோ அதே மாதிரி தமிழகத்தில் பாஜகவின் அடையாளமாக, சின்னமாக அண்ணாமலை அவர்களை பார்க்க தொடங்கினார்கள். மற்றபடி இந்த அண்ணாமலை அவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார், தனி கட்சி தொடங்க போகிறார் அப்படின்றதெல்லாம் திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் உருட்டக்கூடிய ஒரு உருட்டு. அப்போ தமிழிசை அவர்களை பாஜக ஓரங்கட்டியதா, பொன்னார் அவர்களை ஓரங்கட்டியதா, ஹச் ராஜா அவர்களை ஓரங்கட்டியதா, எல் முருகன் அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தது ஓரங்கட்டுவதற்கா? இல்ல இல்ல, அதே மாதிரி தான் இவருக்கும் இல்லை, இவரை ஓரங்கட்டலை, இது நடக்காது, பிரிக்க முடியாதது என்னவோ அப்படின்னு சொல்லி கேட்டால் அண்ணாமலையவும் பாஜகவையும் RSSையும் பிரிக்க முடியாது.